Hello friends, welcome to all. பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய சான்றோர் சித்திரம் தான் பார்த்துட்ருக்கோம். மூணாவதாக யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் பிறந்த வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் இறந்துட்டார். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வருஷம் தான் இவர் வாழ்ந்திருக்காரு. இவரை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருந்தார் பேராசிரியர். பாடத்தில் மனம் ஒட்டாது கவனமின்றி இருந்த மாணவர் ஒருவரிடம், நமது சொற்பொழிவை பொருள்படுத்த விரும்பாத நீ இங்கிருந்து எழுவாய், நீ இங்கு இருப்பதால் உனக்கோ பிறருக்கோ பயனில்லை, இங்கிருந்து உன்னால் செய்யப்படும் பொருள் இல்லை, ஆதலால் வகுப்பறையிலிருந்து வெளியேறுக என நயம்பட உரைத்து வெளியேற்றினார். யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் அவங்க. அவர்தான் திராவிட சாஸ்திரி என்று சீவை தாமோதரனால் போற்றப்பட்ட பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் அவரை திராவிட சாஸ்திரின்னு அழைத்தது யார் அப்படின்னா சீவை தாமோதரனார். இவருடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தோன்னா கோவிந்த சிவனார், லட்சுமி அம்மாள் அவங்க தான். அப்ப தந்தையாரிடம் வடமொழியையும், தந்தையார் கோவிந்த சிவனார் அவங்ககிட்ட வடமொழியையும், மகாவித்வான் சபாபதியிடம் தமிழும் பயின்றார். வடமொழி அவருடைய தந்தை, அதே தமிழ் பயின்றது மகாவித்வான் சபாபதி அவங்ககிட்ட தான். F A first examination in arts தேர்வில் முதன் மாணவராக தேர்ச்சி பெற்று பாஸ்கர சேது மன்னரிடம் உதவித்தொகை பெற்றார். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் பிஏ பயின்று சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில பிஏ பயின்று தமிழிலும் வேதாந்த தத்துவ சாஸ்திரத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று தங்க பதக்கத்தை பெற்றது யார் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர் அவங்க தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில படித்த கல்லூரியிலேயே உதவி தமிழாசிரியராக பணியாற்ற தொடங்கி பின்பு தலைமை தமிழாசிரியராகவும் பதவி உயர்வு பெற்றிருக்காரு பரிதிமாற் கலைஞர் அவங்க. இவர் எழுதிய நூல்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ரூபாவதி கலாவதி அப்படின்ற நாடக நூலையும் களவழி நாற்பது நூலை தழுவி மான விஜயம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. ரூபாவதி கலாவதி அப்புறம் மான விஜயம் அப்படின்ற நூல் எழுதியிருக்காரு. அது எதை தழுவி எழுதப்பட்டுள்ளது அப்படின்னா களவழி நாற்பது. ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் என்னும் நாடக இலக்கண நூலையும் எழுதினார். நாடகவியல் அப்படின்ற நாடக இலக்கண நூலையும் இயற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தனிப்பாசுர தொகை அப்படின்ற நூல் ஜி யு போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. தனிப்பாசுர தொகை அப்படின்ற நூலை எழுதினது பரிதிமாற் கலைஞர். அவருடைய இந்த நூல் ஜி யு போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. மூசி பூர்ணலிங்கனாருடன் இணைந்து இவர் நடத்திய ஞான போதினி அப்படின்ற இதழ் அக்காலத்தில் குறிப்பிடத்தகுந்த ஒரு அறிவியல் இதழாக திகழ்ந்தது. யாரோட இணைந்து நடத்திருக்கார் அப்படின்னா மூசி பூர்ணலிங்கனாருடன் இணைந்து. தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். தமிழை உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு மெய்ப்பித்தவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். பின்னாளில் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடுவண் அரசு தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழியாக அறிவித்தது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் மொழியை உயர்தனி செம்மொழியாக அறிவித்தது.
பெற்றோர் தனக்கு இட்ட பெயரான சூரிய நாராயண சாஸ்திரி, பரிதிமாற் கலைஞரோட இயற்பெயர் சூரிய நாராயண சாஸ்திரி என்ற வடமொழி பெயரை தமிழில் பரிதிமாற் கலைஞர் என்று பெயர் மாற்றம் செய்து கொண்டார். தமிழர் தமிழ் தமிழர் முன்னேற்றம் பற்றி சிந்தித்து செயலாற்றுவதை தன் வாழ்நாள் கடமையாக கொண்டிருந்த இவர் முப்பத்தி மூன்றாம் வயதில் இவ்வுலக வாழ்வை நீத்தார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போது பரிதிமாற் கலைஞரை பற்றி பார்க்கணுன்னா இவர் பிறந்த வருஷம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. திராவிட சாஸ்திரி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கார். யாரால? சி வை தாமோதரனார் அவங்களால. இவருக்கு வடமொழியில வடமொழி சொல்லி சொல்லிக் கொடுத்தது அவருடைய தந்தை, தமிழ் சொல்லிக் கொடுத்தது மகாவித்வான் சபாபதி அப்படின்றவர் தான். எஃப்ஏ எக்ஸாமில் தேர்ச்சி பெற்றிருக்காரு. சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் படிச்சிருக்காரு. பாஸ்கர சேதுபதி மன்னர்கிட்ட உதவித்தொகையும் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழிலும் வேதாந்த தத்துவ சாஸ்திரத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக வந்திருக்காரு. தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. கிறிஸ்துவ கல்லூரியிலேயே உதவி தமிழாசிரியராக பணியாற்ற தொடங்கி பின்பு தலைமை தமிழாசிரியராகவும் இருந்திருக்காரு. இவர் நாடக நூல் ரூபாவதி கலாவதி அப்படின்ற நூலை எழுதி எழுதியிருக்காரு. மான விஜயம் அப்படின்ற நூல் இயற்றியிருக்காரு. அது வந்து களவழி நற்பத தழுவி இயற்றப்பட்டது. நாடகவியல் அப்படின்ற ஒரு நாடக இலக்கணத்தையும் இயற்றியிருக்காரு. தனிப்பாசுர தொகை ஜியு போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. மூசி பூர்ணலிங்கருடன் இவரோட இணைந்து ஞான போதின்ற ஒரு அறிவியல் இதழை நடத்தியிருக்காரு. தமிழ் உயர்திணை செம்மொழி அப்படின்னு மொழி, அதாவது முதல் முதல்ல மெய்ப்பித்தவர் யார் அப்படின்னா இவர் தான். பின்னால ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் உயர்திணை செம்மொழியா அறிவிச்சிருக்காங்க. இவருடைய இயற்பெயர் சூரிய நாராயண சாஸ்திரி. அது வந்து தமிழ்ல பரிதிமாற் கலைஞர்னு மாத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறம் முப்பத்தி மூணு வயதுல இவ்வுலக வாழ்வை நீத்தார் அப்படி கொடுத்திருக்காங்க. தமிழை செம்மொழி என்று நிறுவி அவர் எழுதிய கட்டுரையின் கீழ் வரும் சில வரிகள் அவருடைய உரைநடை ஆற்றலை தெரிவிக்கும். என்னன்னு பார்க்கலாம். உயர்தனி செம்மொழி என்னும் கட்டுரையிலிருந்து: பலமொழி கற்கு தலைமையும் மிக்க மேதகும் உடைய மொழி உயர்மொழி, தனித்து இயங்க வல்ல ஆற்றல் சார்ந்தது தமிழ் மொழி. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி செம்மொழி. இது அதிகமான எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆயின் தமிழ் உயர்தனி செம்மொழியாம். பரிதிமாற் கலைஞரை பத்தி கொடுத்தத முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததான் அடுத்த ஒரு அறிஞரை பத்தி பார்க்கலாம். Thank you.